ஓஹோ, எனக்கு பர்த்டேவா? வா வா, ஜெயிலுக்கு போய் எல்லாரும் முன்னாடியும் உன் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணி ஸ்பெஷல் சாப்பாட்டே போட்டுடலாம்.
டேய், என்னடா பேசப்பட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அடிங்கடா இவளை.
ஐயோ எரியுது எரியுது சிஸ்டர்.
டிஞ்சர் வச்சா எரியதான் செய்யும். சின்ன பசங்களே பொறுத்துக்கிறாங்க, உங்களால முடியாதா?
ரொம்ப வலிக்குது சிஸ்டர்.
ஏன் கத்துறாங்க?
டிஞ்சர் வைக்கிறதுனால கத்துறாங்க டாக்டர்.
டிஞ்சருக்கு கத்துறாங்களா? ஏங்க, காயம் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் எரியதா செய்யும், பொறுத்துக்கோங்க.
ஐயோ அப்பா, பட்ட இடத்துலயே பட்டா எப்படி வலி தாங்க முடியும் டாக்டர்? அதான் வலி தாங்க முடியாம கத்துறோம். டாக்டர்.
என்னது இது, 4 பேருக்கும் ஒரே மாதிரி அடிபட்டிருக்கு? என்ன ஒன்னா சேர்ந்து எங்கேயாவது விழுந்தீங்களா என்ன?
இல்ல டாக்டர். ஐயோ, நாங்க எங்கேயும் இல்ல டாக்டர், எங்க மேலதான் விழுந்துருச்சு.
மேல விழுந்துச்சா? என்ன விழுந்துச்சு?
அடி விழுந்துச்சு. குழந்தைங்க தப்பான ரூட்ல போக பார்த்தாங்க, அதனாலதான் அவங்களுக்கு பாடம் சொல்லி தர வேண்டியதா ஆயிடுச்சு.
ஓ, அப்போ வலி அதிகமா தான் இருக்கும். இங்க பாருங்க, காயெல்லாம் ஆறணும்னா இந்த வலியெல்லாம் தாங்கி தான் ஆகணும்.
ம்
மேடம், இருந்தாலும் பாருங்களேன், இவங்கள இந்த அளவுக்கு அடிச்சிருக்க வேணாம்னு தோணுது.
ம்.
எதா இருந்தாலும் பாவம், இவங்களுக்குன்னு குடும்பம் இருக்கும் இல்லையா? இவங்க இந்த முகத்தோட வீட்டுக்கு போனா இவங்க ஒய்ஃபோ குழந்தையோ இந்த காயத்தை பார்த்தா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க செஞ்ச தப்புக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, ஓகே. ஆனா நெக்ஸ்ட் டைம் அவங்களையும் மனசுல வச்சு இந்த பாடத்தை சொல்லி கொடுங்க.